நாம் செய்யும் தொழிலில் முன்னேற வெள்ளருக்கு பிள்ளையார் வழிபாடை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். சாதாரணமாக மஞ்சளை பிடித்து வைத்தாலே பிள்ளையார் அதில் ஆவாகனமாகி விடுவார். கலியுகத்தில் கண் கண்ட கடவுளாக இருக்கக்கூடிய பிள்ளையார் எல்லா கடவுளுக்கும் முழு முதற் கடவுளாக விளங்குகிறார். தும்பிக்கை நாயகனை நம்பியவர்கள் யாரும் வீண் போவதில்லை. செய்யும் தொழிலில் உங்களை யாரும் வீழ்த்தாமல் இருக்க, பன்மடங்கு லாபம் பெருக வெள்ளருக்கு பிள்ளையார் வழிபாடு செய்வதை பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பகுதியில் நாம் கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவை எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். வெள்ளையருக்கு பிள்ளையார் சிலை வெள்ளருக்கு செடியின் வேரிலிருந்து நுணுக்கமான முறையில் தயார் செய்யப்படுகிறது. இயற்கையாகவே வெள்ளருக்கு சிலைக்கு அதி அற்புத அபூர்வ சக்திகள் சிலுவை இருக்கும். எருக்கஞ்செடியிலிருந்துதான் சிலை தயாரிக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை பரிசோதித்து வாங்கிக் கொள்ளுங்கள். அதை வீட்டிற்கு கொண்டு வந்ததும் ஒரு மனை அல்லது தாம்பூலத்தில் வைக்க வேண்டும். ராகு கால வேளையில் வெள்ளருக்கு பிள்ளையாருக்கு முதலில் மஞ்சள் முழுவதுமாக தடவி காய வைக்க வேண்டும். மஞ்சள் நன்கு காய்ந்ததும் மறுநாள் ராகு கால வேளையின் போது அதற்கு சந்தனம் தடவ வேண்டும். சந்தனம் தடவி காய்ந்த பிறகு குங்குமம் வைத்து பூவால் வெள்ளருக்கு பிள்ளையாரை அலங்கரித்து மனையில் அல்லது தாம்பூலத்தில் வைத்து எங்கு நீங்கள் வைக்க வேண்டுமோ அங்கு நீங்கள் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு உகந்த வன்னி மர இலைகள், அருகம்புல், எருக்கம்பூ ஆகியவற்றை திருவடியில் வைத்து கற்கண்டு நெய்வேத்தியம் படைத்து மனதார பிரார்த்தனை செய்து வர வேண்டும். வீட்டில் இப்படி வெள்ளருக்கு பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்து வணங்கி வருபவர்களுக்கு செல்வம் மளமளவென உயரும் தொடங்கும். குடும்ப பிரச்சனைகள் அகலும், துன்பம் நீங்கி இன்பம் பெருகும் என்பது ஐதீகம். இந்த வெள்ளருக்கு விநாயகர் சிலைக்கு அபிஷேகம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தினமும் அதற்கு தூப தீபம் காண்பித்து வந்தாலே போதுமானது. இந்த சிலையை தொழில் செய்யும் ஸ்தானங்களில் வைத்து அதற்கு ஜவ்வாது, புனுகு, அத்தர் ஆகியவற்றை படைத்து தினமும் தீப தூப ஆரத்தி காண்பித்து விளக்கேற்றி வைத்து வழிபட்டு வந்தால் தொழிலில் உங்கள் எதிரிகள் நினைத்தவர்கள் கூட தோற்று போவார்கள். உங்களை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுபவர்களால் எந்த விதமான சதி செயலையும் உங்களுக்கு எதிராக செய்ய முடியாமல் போய்விடும். ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு தினமும் எருக்கம் பூ மாலை சாற்றி தீப தூப ஆராத்தி காண்பித்து வாருங்கள். தொழில் செய்பவர்கள், வேலை செய்பவர்கள், அலுவலகங்கள் போன்றவைகளிலும் இந்த பிள்ளையார் வழிபாடு செய்து வந்தால் தடைகள் இல்லாத வெற்றிகளை குவிக்கலாம். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் போகும் பொழுது வெள்ளருக்கு விநாயகரை வழிபட்டு சென்றால் சென்ற காரியம் நன்றாக நடைபெறும் என்பது ஐதீகம். வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி வல்வினை நீங்கி நல்ல பெயரும் புகழும் ஓங்கி உயர்வும். அபூர்வ சக்திகள் கொண்டுள்ள இந்த சிலையில் விரிசல்களோ கீறல்களோ இல்லாமல் பத்திரமாக பாதுகாத்து வையுங்கள்.
இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோ முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.